உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெயதீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தசி திதி மாலை 5:59 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூராடம் நட்சத்திரம் இரவு 1:47 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திராடம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 6:55 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பவித்ர சதுர்த்தசி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக இன்றைய தினம் வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன வைசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த வைத்ருதி நாமயோகம் என்பது இருப்பதால் இந்த நாள் வைத்ருதி ஸ்ராத்தம் என்று கொடுத்திருப்பார்கள். அதாவது ஒரு வருடத்திலே ஷண்ணவதின்னு சொல்லுவா. 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:55 நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:35 நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது மாலை 5:45 நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது நாளைய தினம் அதிகாலை 5:30 நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:24 நிமிடம் முதல் 5:55 நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை காலை 9:05 நிமிடம் முதல் 10:40 நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 1:50 நிமிடம் முதல் 3:25 நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது அதிகாலை 5:55 நிமிடம் முதல் 7:30 நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:40 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:17 வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, Heart Attach வருவதற்கு கிரகநிலை காரணமா அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது இன்றைக்கு சமீப காலத்துல நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம் இல்லையா? அந்த நாள்ல பார்த்தோம்னா Heart Attach அப்படிங்கிறது ஒரு 60 வயசுக்கு மேல இருந்தவாளுக்கு தான் வந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 50 வயசுக்கு மேல இருக்கவாள் கூட வர ஆரம்பிச்சது. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த ஓடி ஆடி விளையாடக்கூடிய இளைஞர்களுக்கு கூட Heart Attach வந்துடுறது. சமீப காலத்திலே ஒரு ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு திரைப்பட நடிகர் கூட அந்த கார்டியாக் அரெஸ்ட், அதாவது அந்த ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறதுல இறந்து போயிடுறாரு இல்லையா? இதற்கு இந்த Heart Attach வருவதற்கு கிரகநிலை காரணமா? அப்படி காரணம்னு சொன்னா எந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினால் இப்படி Heart Attach வருகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல ஹார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம், இதயம்னு சொல்றா இல்லையா, இதனுடைய வேலை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம எல்லாருமே ஹார்ட்னா ஒரு ஹார்ட் ஷேப்பை போட்டு ஒரு ரெட் கலர் சிம்பிள், ஒரு அதுதான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது, ஒரு லவ் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காதலுக்கும் அந்த இதயத்திற்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. அந்த இதயம் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு பம்பிங் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பம்பிங் மிஷின் என்ன பண்ணுது? நம்முடைய உடம்பிலே இந்த இரத்த சுழற்சியானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ரத்தம் என்பது அப்படி ஓடிண்டே இருந்தாதான் நம்ம கை கால்லாம் அசைக்கவே முடியும். ஏதாவது ஒரு இடத்துல ரத்தம் பாஸ் ஆகாம நின்று போயிடுச்சுன்னா அந்த இடமே செயலிழந்து போய்விடும் என்பதுதானே உண்மை. ஆக இந்த பம்பிங் மிஷின், இந்த பம்ப் பண்ணிட்டே இருக்கு இல்லையா, இது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவனினுடைய படைப்பிலே இயற்கையாக அமைந்த ஒரு அதிசயம் அப்படின்னு வச்சுக்கலாம். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் இதயம்ங்கிறது. அந்த இதயம் துடிக்கிறத இந்த +2 ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா கூட, அதாவது இப்பெல்லாம் இல்லை, அந்த நாள்ல பார்த்தோம்னா அந்த எலியை எடுத்து வச்சு அறுப்பா. அந்த எலிக்கு பார்த்தோம்னா சும்மா இந்த குளோரோஃபார்மோ ஏதோ ஒன்று கொடுத்து அது ஒரு மயக்க நிலையில இருக்கும். அதை அப்படியே அறுத்து பார்த்தோம்னா அப்படியே அறுக்கும்பொழுது அங்கே அந்த இதயம்ங்கிறது பம்ப் ஆகிட்டே இருக்கும். எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இதயம் என்பது. இந்த இதயத்தின் மீது தன்னுடைய முழுமையான தாக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தோம்னா சூரியன் அப்படிங்கிற கிரகம்தான். நீங்க இந்த கார்டியாலஜிஸ்ட்னு சொல்றா இல்லையா, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்கால்ல, அவளுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கோ. அவர்களுக்கு அதாவது ஒரு சிறந்த ஹார்ட் சர்ஜன் பேர் எடுத்தவாளுக்கு பார்த்தோம்னா அவர்களுடைய ஜாதகத்திலே சூரியன் என்பவர் மிகவும் வலிமையான இடத்திலே அமர்ந்திருப்பார். அவர் ஒரு 10ஆம் பாவத்தில் இருக்கலாம், அல்லது உச்சபலம் பெற்றிருக்கலாம், அல்லது லக்னத்திலேயே சூரியன் என்பது இருக்கலாம், அல்லது அவர் ஒரு சிம்மராசியை சேர்ந்தவர்களாக கூட இருக்கலாம். இப்படி ஒரு ஹார்ட் சர்ஜனா இருக்கணும்னா அதுக்கு சூரியனுடைய அந்த வலிமை என்பது தேவைப்படுகிறது. எவருடைய ஜாதகத்திலே அந்த சூரியன் பலவீனப்பட்டிருக்கிறாரோ அவர்களுடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது வரும். உடனே நம்ம ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு, சார் நான் ஐப்பசி மாசம் பிறந்திருக்கேன், துலா மாசத்துல துலாத்துல பார்த்தோம்னா சூரியன் நீச்சம், அப்ப எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருமான்னு நினைச்சுட்டு நம்மை நாமே குழப்பி கொள்ளக்கூடாது. சூரியன் நீச்சமா இருந்தா ஹார்ட் அட்டாக் வரும்னு யாரும் சொல்லவே இல்லை, இதயம் பலவீனப்படும் என்று யாரும் சொல்லவே இல்லை. ஆக இதோட அதை சேர்த்து கம்பைன் பண்ணி குழப்பிக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். சூரியனினுடைய வலிமை என்பது இருக்க வேண்டும். ஒரு 8ஆம் பாவத்திலோ அல்லது 12ஆம் பாவத்திலோ அல்லது 6ஆம் பாவத்திலோ சூரியனானவர் ஒரு அசுப கிரகங்களோடு இணைந்து அதே சாரத்தை பெற்றிருந்தால்தான் அது போன்ற பிரச்சனைகள் என்பது வரும். சரி, இப்ப சமீப காலமா திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வருது இல்லையா, கார்டியாக் அரெஸ்ட்ங்கிறா. அவளுக்கு பார்த்தோம்னா சுகர் இல்லை, பிபி இல்லை, ரொம்ப ஆக்டிவா இருந்தான் சார். ஆனா திடீர்னு அப்படியே பிடிச்சிட்டு உக்காந்தான், ஆஃபீஸுக்கு தான் கிளம்பிட்டே இருந்தான், பனியன் ஷர்ட்லாம் போட்டுட்டே இருந்தான், கிளம்பிட்டு இருந்தான், திடீர்னு அப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துட்டான் சார். ஆனா பார்த்தா திடீர்னு அப்படியே மயங்கிட்டா, டாக்டரை கூப்பிட்டு பார்த்தா போயிடுச்சுன்ட்டாரு, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்லாம் சொல்றா இல்லையா. இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஏதோ ஒரு பிளாக்கேஜ் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியறது அல்லவா. ஒரு பிளாக்கேஜ்னு சொன்னா ஒரு அடைப்பு. அந்த அடைப்பு என்னன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா அது ஏதோ கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. அந்த கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை தரக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ராகுவும் சுக்கிரனும் தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருமே சுக்கிரன்னா சுப கிரகம் நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா. அந்த சுக்கிரனாலும் கூட பிரச்சனைகள் என்பது வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு நைட் என்ன சாப்பிட்டிருப்பாருன்னு தெரியாது. அவருடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா அந்த தேதியிலே அந்த சுக்கிரனுடைய அந்தரமோ அல்லது சுக்கிரனுடைய ஒரு சூக்ஷ்மாந்தரமோ சென்று அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் ராகுவினுடைய சாரம் பெற்று ஒரு 8ஆம் பாவத்துல இருந்திருக்கான்னு சொன்னா இவர் சாப்பிட்ட அளவுக்கு அதிகமான அந்த ஸ்வீட்ஸின் மூலமாக கூட அல்லது ஏதோ ஒரு இந்த சாஃப்ட் ட்ரிங்க் அப்படின்னு சொல்றா இல்லையா, இந்த நான் அந்த பேர்லாம் சொல்ல விரும்பல, அது போன்ற அந்த ட்ரிங்க்ஸை வந்து வேற ஏதோ ஒரு உணவோட கலந்து சாப்பிடும் பொழுது அது மாதிரியான அடைப்புகள் என்பது இயற்கையாகவே உருவாகி விடுகிறது. இது எல்லாவற்றையும் விட ரொம்ப குறிப்பான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஸ்வீட்ஸ்லயே இந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஐஸ்கிரீம் மேல முழுமையான தாக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் என்பது. இங்க நான் ஏன் இதை வலியுறுத்தி சொல்றேன்னு சொன்னா, நம்ம எல்லாருமே இந்த திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு செல்லும் பொழுது நல்லா நிறைய சாப்பிட்டுட்டு ஃபைனல் டச்சா வந்து இந்த ஐஸ்கிரீமை சாப்பிடணும்னு நினைக்கிறோம். ஐஸ்கிரீம் வைக்கலன்னா ஏதோ அந்த விருந்தினுடைய பலமே குறைஞ்சிடுற மாதிரி நினைக்கிறோம். இப்ப யோசிச்சு பாருங்களேன், எல்லாம் நிறைய ஆயிலி கண்டென்ட்டா சாப்பிட்டுட்டு இந்த ஐஸ்கிரீமை ஃபைனலா சாப்பிடும் பொழுது இந்த ஐஸ் ஆனது அந்த ஆயில் என்ன பண்ணுது, கெட்டி ஆக்கிடுறது அல்லவா? கெட்டியாகி அதன் மூலமாக ஒரு கொழுப்பு என்பது உருவாகி அதன் மூலமாக கூட ஹார்ட் அட்டாக் என்பது வரும் அல்லவா? ஆக எப்படி சாப்பிடணும்னு சொன்னா நம்முடைய ட்ரெடிஷனல் டயட்டு தான். நல்லா சுட சுட ரசம் சாதங்கிறத வச்சிருப்பா. அதே மாதிரி அந்த விருந்திலே பார்த்தோம்னா வடை பாயசம்னா தானே விருந்து, அந்த பாயசம் என்பதை கூட சுட சுடதான் பரிமாறுவார்கள். அப்படி சூடாக சாப்பிடும் பொழுது இது போன்ற ஆயில் சப்ஸ்டன்ஸ்லாம் அழகா எளிதா கரைந்து விடும் அல்லவா? இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷன் என்பது அதனுடைய பலவீனமும் அந்த சூரியன் என்கின்ற பலவீனம், அந்த சூரியன் கிரகத்தினுடைய பலவீனமும் தான் இந்த ஹார்ட் அட்டாக் பிரச்சனைக்கு காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.